ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சக்தி யோனி. எல்லா சிருஷ்டிகளுக்கும் உபஸ்தமும் லிங்கமும் உண்டு. ஸ்திரீ என்று சொல்லி வருகிறவர்களுக்கு மட்டுமே உபஸ்தமும், புருஷர் என்று சொல்லி வருகிறவர்களுக்கு மட்டுமே லிங்கமும் இருக்கிறதென்று கருத வேண்டாம். ஏனென்றால் நவதுவாரங்களில் ஒரு துவாரம் லிங்கமாகும் என்றும் நீர்தானே முன்பு சொன்னீரல்லவா? அந்த நிலைமைக்கு ஸ்திரீகள் என்று சொல்லி வருபவர்களுக்கும் லிங்கம் இருக்கிறதென்று வருகிறது. தவிர வாக்கு, பாணி, பாதம், பாயு, உபஸ்தம் என்கிற ஐந்து இந்திரியங்களில் ஓர் இந்திரியம் உபஸ்தம் என்று நீர் சொன்னீரல்லவா? அந்த நிலைமைக்கும் புருஷர் என்று சொல்லி வருகிறவர்களுக்கும் உபஸ்தம் உண்டென்று வருகிறது. அதனால் லிங்கம், உபஸ்தம் என்கிற இரண்டும் எல்லா சிருஷ்டிகளுக்கும் உண்டாகி இருக்கிறதாகும். லிங்கம் என்பது முன் சொன்ன விதமாகும். உபஸ்தம் என்பது உப கூட்டல் ஸ்திதம். உப என்பது சேர்ந்தது, ஸ்திதம் என்பது இருக்கின்றது. அப்பொழுது உபஸ்தம் என்பது சேர்ந்திருக்கின்றது, அதாவது சிவலிங்கத்துடன் சேர்ந்திருக்கின்றது. அதாகும் யோனி. அந்த யோனியாகும் உற்பத்தி ஸ்தானம். இதற்காகும் சக்தி யோனி என்று சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.